அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு ஃப்ளோரு அஞ்சரை லட்சம் சொல்கிறாங்க. டூ பிஹெச்கே ஹவுஸ் தான். mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் கீழநாஞ்சி நாட்டில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு கிழக்க பார்த்து அமைந்துள்ளது. இது ஹாலு. ஹாலு நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. இது ஒரு bedroom with attach toilet, western type டாய்லெட்டாக இருக்குது. திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு போதுமான அளவு லாஃப்ட்டு, கபோர்டு வசதிலாம் இருக்குது. புது வீடு தான். லோ சீலிங்காக இந்த டாய்லெட் இருக்குது. வெஸ்டர்ன் டைப்பில் வாட்டர் ஹீட்டருக்கெலாம் வைக்கிறதுக்கு ப்ரொவிஷன் இருக்குது. வேணுங்கிறவங்க கால் பண்ணுங்கள். தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். பொதுவாக அக்ரிமெண்ட்டுங்கிறது பதினோரு மாதம் தான். நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கலாம், ரெண்டு பேரும் சம்மதத்தோட. அடுத்து இது ஒரு பெட்ரூமு. இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் இருக்குது. இந்தியன் டைப்பில் டாய்லெட் இருக்குது. இந்த பெட்ரூம்லேயும் போதுமான அளவு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. இது இந்தியன் டைப்பில் டாய்லெட்டு, லோ சீலிங்காக தான் இருக்குது. நல்லா பீஸ்ஃபுல் ஏரியாவில் தான் இப்போ நம்ம பார்க்குற வீடு வருது. ஸ்கூலு, பஸ் ஸ்டாப்லாம் பக்கத்துலேயே இருக்குது. அடுத்து கிச்சனு. கிச்சன்லேயும் போதுமான அளவு திங்ஸ் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு, கபோர்டு வசதியெலாம் இருக்குது. எக்ஸாஸ்டர் ஃபேன் இருக்குது. இதேமாரி உங்கள் இடம், வீடு, விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது வாஷிங் மிஷினுக்கும் ப்ரொவிஷன் கிச்சனுக்கு பக்கத்துலேயே இருக்குது. அடுத்து இது பின்னாடி காமனாக டாய்லெட்டும் பாத்ரூமும் தனித்தனியாக இருக்குது. நல்லா பின்னாடி ஓரளவு திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு ஸ்பேஸிங் இருக்குது. அதேமாரி இடம் வாங்குறது விற்கிறதுல ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் நம்ம தொலைபேசியை தொடர்பு கொள்ளுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.